ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் SIR ரிலேட்டடான ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் உங்களுடைய BLO ஆஃபீஸர், அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸை எப்படி நம்ம காண்டாக்ட் பண்ணுறது, அடுத்தது பூத் லெவல் ஏஜென்ட்டை எப்படி நம்ம ஆன் காண்டாக்ட் பண்ணுறது, ஸோ அவங்கக்கிட்ட நம்முடைய சந்தேகங்களை எல்லாத்தையுமே நம்ம கேட்கலாம். அதே போல் அவங்களோட நம்பரை ஆன்லைன் மூலமாக எப்படி எடுக்கிறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த SIR ப்ராசஸ் வந்து எதுக்காக வந்து ப்ரா நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போலி வாக்காளர் பேர்களை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து ரிமூவ் பண்ணணும், அதே போல் இறந்தவங்களுடைய பேரை ரிமூவ் பண்ணணும், ஸோ சட்டவிரோதமாக குடியிருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களுடைய நேமை ரிமூவ் பண்ணணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக இந்த SIR ப்ராசஸ் வந்து இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த SIR ப்ராசஸில் ஸோ உங்களுக்கு அதாவது இப்போ எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஃபார்ம்ஸ் வந்து ஒவ்வொரு வீட்டுக்காக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஏஜ் ஒவ்வொரு புத் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் இரநூறு இரநூறா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணி அதை கலெக்ட் பண்ணிவிட்டு அடுத்த இரநூறு வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து எல்லார் வீட்டுக்குமே இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் அதை எப்படி பேசிக்காக எப்படி ஃபில் பண்ணணும், எங்கே ஃபோட்டோ ஓட்டணும், எப்படி ஓட்டணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடியும் இது ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாத்தையுமே நம்ம வீடியோவில் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ எப்படி நம்ம அதை ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ நாளைக்கு வேணால் உங்களுக்கு நான் லைவாக ஒரு எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து உங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட், அதாவது பி BLO அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரு BLO ஆஃபீஸர்ஸ், இ இஆர்ஓ இருப்பாங்க. அடுத்தது பூத் லெவல் ஏஜென்ட் இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாரையுமே நீங்கள் ஈஸியாக காண்டாக்ட் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு அந்த எனுமரேஷன் ஃபார்மில் எதனா சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் ஸோ நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி ஸோ உங்களுடைய சந்தேகங்களை வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இப்போது அவங்களுடைய நம்பர்ஸை நம்ம எப்படி ஆன்லைன் மூலமாக எடுக்கிறது அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த T N election dot G O V dot in அப்படின்ற வெப்சைட் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் SIR, அதாவது special இன்சென் intensive revision twenty twenty things அப்படின்ட்டு இருக்கும். அதுக்கு முன்னாடி நோ your polling station அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் ரைட் ஹேண்ட் சைடில் க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா. ஜஸ்ட் அந்த ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். So know your polling station அப்படின்னு இருக்கிற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் ஃபஸ்ட்டு மேலே உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது கீழே வந்து கேப்சா கொடுத்துருப்பாங்க, அதையும் என்டர் பண்ணி சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு BLO ஆஃபீஸர் யார், அடுத்தது உங்களுடைய இஆர்ஓ யார், டிஇ டிஇஓ யார், ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. BLO ஆஃபீஸருடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க, இஆர்ஓ நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் அவங்கள தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அவங்க உங்களை எல்லாருக்குமே ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ இப்போது இன்றைக்கி கூட ஸோ அவங்க ரிலேட் அவங்களுக்கு வந்து எதனா சந்தேகங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கால் பண்ணி கேட்டோம். ஸோ அவங்களும் அது ரிலேட்டடான எல்லா சந்தேகங்களுமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸில் எதனா ஃபில் பண்ணுறதுக்கு டவுட்ஸ் இருக்குது, ஸோ அதை எப்படி ஃபில் பண்ணணும்னு தெரியல, ஸோ என்ன டீட்டெயில்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் SIR டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தோம். அவங்க வந்து ஜஸ்ட் அதை நீங்கள் விட்டுடுங்க, அதில் எதுவுமே நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்ல. உங்களுக்கு அந்த ஃபார்மில் என்ன டீட்டெயில்ஸ் தெரியுதோ ஸோ அந்த டீட்டெயில்ஸ், அதாவது உங்கள் உங்களுடைய date of birth, Aadhaar number எழு எழுதணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. Father father name, mother name, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒய்ஃப் நேம், அவங்களுடைய டே ஆதார், அவங்களுடைய ஓட்டர் ஐடி இருக்குது அப்படின்னா ஸோ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கீழே வந்து சைன் பண்ணி அதை கொடுத்துறோம். ஸோ ஜஸ்ட் நம்ம போய் எத்தனை போய் கொடுக்கணும்னு கூட தேவையில்ல, அவங்களே வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த பிஎல்ஓ ஆஃபீஸை நீங்கள் ஈஸியாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பூத் லெவல் ஏஜென்ட் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா சர்வீசஸில் போயிட்டு பூத் லெவல் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஷன்ஸை வந்து கிளிக் பண்ணுங்கள். So contact details booth level agent அப்படின்ட்டு இருக்கும். இதில் பிஎல்ஏ ஒன் அப்படின்ட்டு இருக்கும், பிஎல்ஏ டூ அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்கும். ஸோ அதில் வந்து உங்களுடைய ஸ்டேட், உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் ஸோ யார் யாரெல்லாம் பூத் ஏஜென்ட்டாக இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் அவங்க எந்த கட்சி, ஸோ டிஎம்கேனா டிஎம்கே, ஏடிஎம்கேனா ஏடிஎம், பிஜேபினா பிஜேபி, ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்த கட்சி வேணும் அப்படின்னா ஸோ அந்த பிஎல் டூ அப்படின்ற ஏஜென்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த ஆப்ஷன்ஸை கூட நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபார்ம்ஸை வந்து உங்க நீங்கள் எல்லா ஏரியாவிலையுமே ஒன் பை ஒன்னாக இஷ்யூ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வரல, எனக்கு இது வரைக்கும் எனக்கு அந்த ஃபார்மே ரிசீவ் ஆகலை, எப்படி எனக்கு ஃபில் பண்ணணும்னு தெரியல, நான் வெளியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா ஸோ நீங்கள் பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் ஸோ வந்து ஜஸ்ட் டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அவங்க எல்லாருக்குமே ஆன்சர் பண்ணுவாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye, thank you.